தமிழை எனக்கு ஊட்டுவித்து ஊக்குவித்த கண்ணதாசனும் பாரதியும் சொன்ன வழியில் தாயை உன்னை நான் வணங்குகின்றேன். கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழணங்கே, பதிமதுரை பெருவெளியில் பாண்டியன் கை பார்த்தவளே, நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஓன் புகழ் சேர்த்தன் புலவர் தன்னை வணங்குகின்றேன் தமிழ் புலவர் வாழியவே என்ற கண்ணதாசனின் பாடலால் தமிழை வணங்குகின்றேன். இங்கு மேடையிலே வீற்றிருக்கும் மேனாள் உச்சமன்ற நீதியரசர் அவர்களுக்கும் திரு வி ராமசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கும், இங்கு வரவிருந்து வர முடியாமல் போன இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்து தமிழை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் திரு வைத்தியநாதன் அவர்களுக்கும், சந்தக்கவியை பற்றி பேச வந்த சிந்துக்கவி சேதுராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், அவரும் ஒரு வழக்கறிஞர் என்பது சிறப்பாகும். தவிர இந்த தில்லி புதுச்சங்க தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சக்தி பெருமாள் ஐயா அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் ரா முகுந்தன் அவர்களுக்கும், மற்றும் இந்த தில்லி பு தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர்கள், அதில் குழுவில் இருக்கக்கூடிய ஆட்சிக்குழுவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் தொடங்குகின்றேன். வானத்து சூரியனின் வம்சத்தில் வந்த ராமனின் கதை சொன்ன கம்பநாடன் கால் தொழும் நாள் இன்று. ஆயிரம் மனைவி கூடியவனுக்கு பிறந்த அவதார புருஷன் ஓர் இல் ஒரு சொல் ஒரு வில் என்ற வாழ்ந்த வாழ்க்கையை உலகம் வாழ்வதற்காக எடுத்துச் சொன்ன கவிதைக்காரன் கம்பநாடன்.
என்ன நாள் தெரியுமா? இதுதான் இனப்படுகொலை நாள். இனப்படுகொலை நாள்.
காட்டிலே ஈரேழாண்டு கழித்தவன் காதையை தன் பாட்டிலே அறியச் செய்தான் பாவலன் கம்பநாடன். அறத்தினால் அன்றி புறத்து ஓர் வழியும் இல்லை புகழ் பெறுவதற்கு என்பதை புரியச் சொன்னான் தேரெழுந்தோரினை ஊர் வழுத்திடச் செய்த உன்னத கவிஞன். கவியினில் சொல்லத்தக்கோன் கம்பனன்றி இப்புவியினில் எவனும் இல்லை என்ற புகழுடன் வள்ளல் சடையப்பன் வாழ்த்தும் நண்பன். கட்டுத்தறி கூட கவி சொட்டும் வீட்டுடை கவிஞனவன், பாட்டுடை தலைவன், அரை அரவம் அணைந்தவன் அவதாரமே.
சொந்த கதையல்ல, வால்மீகி சொன்ன கதைதானே இதுவென்று சொல்லால் இடித்தாலும் எல்லாமே இல்லை. படித்ததை அறிவெனும் பற்றுக்கோள் கொண்டு வடித்தது சிறப்பென நின்றான் கம்பன். யாப்பியல் மரபு சேர்த்து யாழ் ஒலி சந்தம் சேர்த்து மூப்பிலா காவியத்தை மூ உலகறியத் தந்தான். சொல்வண்ணம், மொழிவண்ணம், இயல் இசையுடன் நாடக வண்ணம், சந்த வண்ணம், சிந்து வண்ணம், கற்பனை வண்ணம், உண்மை, தத்துவம், சத்தியம் உரைத்த வண்ணம், உளவியல், நிலவியல், புவியியல், அறிவியல் புதைத்த வண்ணம். அவன் கைவண்ணம் கவியில் கண்டோம், அதில் கலைவண்ணம் மிளிரக் கண்டோம். அரங்கன் உறங்கும் அரங்கில் அரங்கேற்றிய அற்புத காவியம். ஆறு காண்டங்கள், நூறில் ஒன்று குறைந்த படலங்கள், பன்னீராயிரம் பாடல்கள். நாளொன்றுக்கு எத்தனை பாடல்கள் எழுதியிருப்பான்? இத்தனை சிறப்பும் இயைந்ததும் கவி சக்கரவர்த்தியின் கால் பணிந்து நான் நூல் எழுதிய அந்த வேளையில் அதை இன்று வெளியிட முன்வந்த டெல்லி தமிழ்ச் சங்கத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆசை பற்றி அறையலுற்றேன் என்று பூனை போல் படைத்த பத்தாயிரம் பாடல்களில் முத்தான நூறு எடுத்தேன், ஆங்கிலத்தில் சேர்த்தேன், நூலாக கோர்த்தேன். நான் பூனை கூட இல்லை, வெறும் பூச்சி. கடலளவு கம்ப அமுதத்தை விரலளவு நக்கிய நான் கம்பத்தேனில் விழுந்து திளைக்க துடிக்கும் வெறும் பூச்சி. அந்த முயற்சியில் உருவான இந்த நூலை வெளியிடும் தருணம் தில்லி தமிழ்ச்சங்கத்தில் வாவேசு ஐயர் அவர்களின் நூலுக்கு பின் எனது கம்ப நூல் அரங்கேறுகின்றது என்பது மிக பெருமையுடன் நான் இந்த ஏற்புரையை வழங்குகின்றேன். இதற்கு உறுதுணையாக நின்ற தில்லி தமிழ்ச்சங்கம், அதன் தலைவர் சக்தி பெருமாள், ரா முகுந்தன் ஐயா பொதுச் செயலாளர் மற்றும் எந்த விதத்திலும் சங்கத்துக்கோ அல்லது எனக்கோ சம்பந்தம் இல்லாமல் நான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஓடி ஆடி இந்த பணியை செய்த நரேஷ் அவர்கள், அவர் அவ்வளவு பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு கம்பனை தமிழால் வாழ்த்தவும் வணங்கவும் வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்து, இந்த அரங்கில் இருக்கக்கூடிய ஏனையவர்கள் பேர் விட்டு போயிருந்தால் மன்னிக்கவும், தவிர இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு அமர்ந்து பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.